கலியில் நீங்கள் எக்காரியம் தொடங்கினாலும் அது ஒன்று பலவாக பரிணமிக்கும் அப்படின்னு. அது இந்த நேரத்தில் நீங்கள் அந்த அந்த பலவாக பரிணமிக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது மிகவும் வலிமை வாய்ந்தது, ஆற்றல் வாய்ந்தது. 3:36 தொடங்கி அதிகாலை 8:24 வரைக்கும் ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 12 நாழிகை பொழுது ஆகாயபூத வேலை. இந்த 12 நாழிகை பொழுதுல நீங்கள் எந்த மந்திர ஜபமாக இருக்கட்டும், யோக ஜபமாக இருக்கட்டும், ஞான ஜபமாக இருக்கட்டும், அல்லது சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவை எவையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நாம் பல முறை பார்த்த ஒரு அற்புதமான பொருள். அந்த அற்புதமான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவரும் அறியா ஒரு தனிச்சித்து. இது யாராலும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு தனிச்சித்து. ஆமாம், சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சச்சிதானந்தம் அப்படிங்கக்கூடியதுக்கு சத்து சித்து ஆனந்தம். அந்த உண்மை பொருள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒருவரும் அறியா ஒரு தனிச்சித்து, ஒருவரும் அறியா ஒரு தனிச்சத்து, ஒருவரும் அறியா ஒரு தனிப்பூரணம். அது அம்மாதிரி சிவானந்த பூரணம் என்னும் அந்த பரம்பொருள் நமக்குள்ளே உணரும் ஒரு உணர்வு தான் இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல். இது பரவலாக வாய்மொழியாக எல்லா தலங்களிலும் பேசப்படுகின்றது. அனுபவ மொழியாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு தனியான ஒரு பயிற்சி முயற்சி வள்ளல் பெருமானார்லேருந்து திருமூலர், அதையும் தாண்டி உண்டான கல்பகோடி காலத்திற்கு முன்னால் உண்டான மகான்கள், சித்தர்கள், யோகிகள் அவர்கள்லாம் என்ன உணர்ந்தார்களோ அந்த உணர்வு நிலை பற்றியது இது. இது புதிய பொருள் அல்ல. ஆனால் ஒவ்வொரு ஜீவனுக்கும் இது அனுபவிக்குந்தோறும் அனுபவிக்குந்தோறும் நவநவமாய் அது ஒவ்வொரு ஆனந்தத்தை தரக்கூடியது. அதனால் இது புதிய பொருள் இல்லை அப்படின்னாலும் இது புதிய பொருள். அருளாள பெருமக்கள் நாள்தோறும் அருக்கனில் ஜோதி அமைத்தோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று என் உள்ளத்து எழுந்து இருள் கடிந்த ஞாயிறே போன்று அப்படிங்கிறாரு. நம்ம உள்ளத்துக்குள்ளே இருள் கடிவதற்கு எழும் ஞாயிறு. அதை இறைவன் திருண்ட பகுதியில் சொல்றார், அருக்கனில் ஜோதி அமைத்தோன் அப்படின்னு சொல்கிறார்.
நாள்தோறும் அர்க்கனில் ஜோதி அமைத்தோன் இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறு. அந்த மாதிரி ஒரு அனுபவ நிலை இது. அந்த அனுபவத்தை பெறுவதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சில பயிற்சி முயற்சிகள். அதாவது வேதவியாசர் தன்னுடைய நூல்கள் அனைத்திலுமே எக்காலம் சிறந்தது ஒருவன் பயிற்சி பண்ணுவதற்கு, முயற்சி பண்ணுவதற்கு, தானம் பண்ணுவதற்கு, தர்மம் பண்ணுவதற்கு, யோகம் பண்ணுவதற்கு, யாகம் பண்ணுவதற்கு, ஞானம் பண்ணுவதற்கு எக்காலம் சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வேதவியாசர் பதிவிட்டிருக்கிறார். எல்லா புராணத்திலும் 18 புராணம் பெரிய புராணங்கள், 18 புராணங்கள் உப புராணங்கள் அனைத்திலும் அவர் பாகவதம் அனைத்திலும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. கலிதான் இத்தனைக்குமான சிறந்த ஒரு சாதனம். கலியில் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா அது பலனை அள்ளித்தரக்கூடிய ஒரு மிக பெரும் யுகம் அது கலியுகம் அப்படிங்கக்கூடியது. ஏன்னா இங்கே நம்ம மனதை இழுத்து செல்வதற்கான சாத்தியங்கள் அநேகம் உள்ளதுனால இந்த கலிகாலத்தில் நீங்கள் எந்த முயற்சி லகுவாக பண்ணானாலும் அது உங்களுக்கு ஒன்றுக்கு 10ஆக, 100ஆக, 1000ஆக, 10,000ஆக, லட்சமாக, கோடியாக விரியும் அப்படின்னு இது என்னுடைய சொல்லல்ல, வேதவியாசர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் நாம் நம்மளுடைய அருளாள பெருமக்கள் எல்லாருமே நம்மளுடைய அதாவது இந்த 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 உடம்பு, இதில் வாழும் வாழ்க்கை எல்லாமே ஒரு பிணி அப்படி பிணிக்கப்பட்டிருக்கு. எதோடு? ஆணவம் ஆதி மலங்களோடு பிணிக்கப்பட்டிருக்கு. தர்மம், அர்த்தம், காமம் எல்லாத்தோடையும் பிணிக்கப்பட்டிருக்கு. காமக்ரோத லோப மோகம் மதம் ஆச்சரியங்களோடு பிணிக்கப்பட்டிருக்கு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவைகளோடு பிணிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய உடலும் மனமும் உணர்வும் இத்தனையோடும் பிணிக்கப்பட்ட ஒரு பிணி. பிணிக்கு மருந்தே அப்படின்னு சொல்லி சொல்வார் நம்ம, அதாவது அபிராமி பட்டர். பிணிக்கு மருந்து, அந்த அம்மா தான் பிணிக்கு மருந்து. இது நம்ம எந்த பேர்லாலும் வச்சுக்கலாம். அம்பாள் வச்சுக்கலாம், அப்பா வச்சுக்கலாம், சகோதரனாக வச்சுக்கலாம். என்ன அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, துய்ப்பனமும் உய்ப்பனமும் தோற்றுவாய் நீ, துணையாயிருந்து என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இந்த நெஞ்சத்துறவை கொண்டுட்டு வர்றது இந்த மந்திரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
அப்போ இந்த மந்திரத்தை சொன்னால் நெஞ்சத்துறவு வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ நம்ம உலகத்தில் எந்த பொருளையுமே நம்மளால் தூக்க முடியாதாமா, எந்த பொருளுமே நமக்கு கிடைக்காம போயிடுமாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் நெஞ்சத்துறவு திறந்தாங்களோ அவங்க முன்னால் தான் இறைவன் கோடி கோடியாக கொண்டாந்து கொட்டுறான் நெஞ்சத்துறவு இருப்பவர்களுக்கு. இதுக்கு எங்கேம்மா சான்று இருக்குது? அப்பர் வாழ்க்கையில் அவர் நடந்து போகிற இடமெல்லாம் வந்து பொன்னும் மணியும் மாணிக்கமும் வந்தது. அவர் வந்து நான் வள்ளல் பெருமானார் முன்னால் அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ஒரே கருத்தை சொல்கிறாங்க. ஆற்றில் இட்டேன் குளத்தில் இட்டேன், யாரும் என் பிள்ளைங்க இதை பார்த்து மயங்கி பேரண்ட நாயகனை துதிப்பதற்குன்னு முயற்சி பண்ணுறவங்க முன்னால் இந்த மாதிரி ஒரு பொருள் வந்துருச்சேன்னு மயங்கி அவங்க அங்கே நின்றக்கூடாதுன்னு அதை அள்ளி அள்ளி கிணத்துலேயும் ஆற்றுலையும் போட்டாங்களாம். பொன் பொருளினுடைய மனோபாவத்தினால் மயங்கி நின்று விடக்கூடாது அப்படின்னு இறைவனே வந்து பிணிக்கு மருந்து இறைவன் அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த மாதிரி ஒரு நம்ம எல்லாரும் எடுத்த பிறவி பிணிக்கு ஒரு மருந்து இறைவன். அதை வைத்தீஸ்வரன் கோயில் பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் மிக தெளிவாக பதிவு பண்ணுறாரு. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்று மாறாத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அப்போ பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான் பிரிவில்லா அடியார்க்கு என்றும் மாறாத செல்வம் அறிவிப்பவன். அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளை நாம் நமக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். அகண்டமாக நிற்கக்கூடிய அந்த பரம்பொருளை நம்ம உடல் கூட்டுக்குள்ளே நம்மளால் கொண்டுட்டு வர முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு சொல்லி அருளாளர்கள் உணர்ந்த அனுபவ நிலை தான் இந்த மந்திரப்பொருள். இப்போ நாம் சொல்லக்கூடிய மந்திரப்பொருள் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்ல மந்திரப்பொருள் இது. இந்த மந்திரத்துக்கு வந்து என்ன ஆற்றல் உண்டு, இது என்ன செய்யும் அப்படின்னா, இது வந்து என்ன தராதுன்னு நம்ம கேட்கலாம். அனைத்தையும் தரு, அனைத்துலகமும் கொடையாய் நல்கும், எல்லாம் தரும்கான் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அனைத்துலகும் கொடையாக எல்லாம் தருவதற்கான ஒரு சாதனமும் ஒரு சாத்தியமும் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் என்னமோ புதிதாக நாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த மந்திரம் புதிதாக நாம் கண்டுபிடித்த ஒரு மந்திரம் அல்ல. இது வந்து காலம் காலமாக யுகம் யுகமாக நம்ம அருளாள பெருமக்கள் பயன்படுத்திய மந்திரம். அது இதுக்கு தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை, அவ்வளோதானே தவிர இது புதிய மந்திரம் இல்லை. இந்த மந்திரத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா, மந்திரத்தின் நோக்கம் வந்து பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான் நம் உடலுக்குள்ளே புகுவது. அவன் எப்படி புகுறான்? மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி புகுகின்றான். ஏன் மந்திரமாக புகுகின்றான்? ஏன் தந்திரமாக? தந்திரம் அப்படிங்கக்கூடியது மறைபொருள் அப்படின்னு. இவன் வந்து ஒளிச்சு வச்சுக்குவான்ல ஒரு பொருளை, அதுக்கு தான் தந்திரமாக ஒளிச்சு வச்சுக்கிட்டான் அப்படி சொல்லுவோமா? தந்திரமாக இவன் செஞ்சுக்கிட்டான்னு சொல்லுவோம் தானே அது. அப்போ மந்திரமும் தந்திரமும் மருந்து. மருந்து எதுக்கு மருந்து? பிறவி பிணிக்கு மருந்து. காம குரோத லோப மோக மதம் ஆச்சரித்த கழிப்பதற்கு, அவைகள் எல்லாமே ஒரு நோய் தான், அவைகள் கழிப்பதற்கு ஒரு மருந்து. அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல், இவைகள் கழிப்பதற்கு ஒரு மருந்து. மருந்துங்கிறது நிறைய நோய் நம்மளுக்குள்ளே இருக்குது. அந்த நோய் கூட்டங்கள் எல்லாம் கலந்துருக்கிறதுக்கு பேர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிடுவோம். ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுவாங்க அந்த சிண்ட்ரோம்னு. இது வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணால் அதுக்கு ஒரு சிண்ட்ரோம் போடுறான். எது எது எந்த நரம்பு மண்டலங்கள் அதுக்கு ஒரு சிண்ட்ரோம் போடுறான். எது எதுக்கோ வந்து ஒரு நோய் கூட்டங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு குரூப், அவங்களும் ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. நம்மளுடைய வினை பழுக்கும் காலம் வந்தால் அந்த வினையை அனுபவித்து கழிப்பதற்காக வேண்டி அவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து நம்மளுடைய வினையை பழுக்க வைப்பதற்கு அவர்கள் உபயோகமாக உள்ளார்கள். 3:36 மணிலேருந்து 8:24 மணி வரைக்கும், அதாவது இரவு 3:36 மணிலேருந்து அதிகாலை 8:24 மணி வரை நமக்கு ஆகாயபூத வேளை அப்படின்னு பேர். அதிகாலை பொழுதில் ஆகாய பூதத்தில் பஞ்சபூதங்கள் அஞ்சும் காலையில் 30 நாழிகை, இரவில் 30 நாழிகை, 60 நாழிகை கொண்டது ஒரு நாள். அதில் காலையில் 30 நாழிகை ஆகாயபூத வேளையிலேயே தொடங்குது. இப்போ ஆகாயபூத வேளையில் தொடங்குற அந்த பூதநாதன் அதுக்கு அடுத்து ஆகாயத்துக்கு அடுத்து என்ன வாரான் அப்படின்னா காற்றாக வாரான். காற்றுக்கு அடுத்து நெருப்பாக வாரான். நெருப்புக்கு அடுத்து நீராக வாரான். நீருக்கு அடுத்து மண்ணாக வாரான். அதுக்கப்புறம் எகைன் வந்து அவன் மண்ணிலே துவங்குறான். அந்த இரவு பொழுதை தொடங்கும்போது சாயங்கால வேளையில் இரவு 6 மணிலேருந்து எகைன் மண்ணாகவே அவன் தொடங்குறான். அப்போ வந்து மண் பூதத்திலிருந்து அதுக்கப்புறம் அடுத்த பூதம், அடுத்த பூதம், அடுத்த பூதம்னு மண் பூதம், அதுக்கப்புறம் நீர் பூதம், அதுக்கப்புறம் நெருப்பு பூதம், அதுக்கப்புறம் காற்று பூதம், அப்புறம் ஆகாய பூதம். சாயங்காலம் மண் பூதத்திலேயே முடியுது, மண் பூதத்திலே துவங்குது. அதிகாலை ஆகாய பூதத்தில் முடியுது, ஆகாய பூதத்திலே துவங்குது. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? பஞ்சபூதங்கள் 5. அந்த 5 பூதங்களும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு, ஆனால் 5 பூதம்னு இருக்குது. பஞ்சீகரணி அப்படின்னு இந்த 5 பூதங்களையும் இறைவன் ஒரு கலப்படம் செஞ்சே வச்சுருக்கிறான்.
அதிகாலை பொழுது ஆகாய பூதத்தில் துவங்கி மண்பூதத்தில் சாயங்காலம் முடியுது. சாயங்காலம் மீண்டும் சாயரட்சையிலிருந்து மண்பூதத்தில் தொடங்கி அதிகாலை பொழுது ஆகாயத்தில் முடியுது. அப்போ அந்த ஆகாய பூத வேலை அப்படிங்கக்கூடியதை நீங்கள் 30 நாளிகையை நீங்கள் தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா 6 நாளிகை வருது ஒரு பூதத்திற்கு. 3:36 தொடங்கி அதிகாலை 8:24 வரைக்கும் ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 12 நாளிகை பொழுது ஆகாய பூத வேலை. இந்த 12 நாளிகை பொழுதுல நீங்கள் வந்து எந்த மந்திர ஜபமாக இருக்கட்டும், யோக ஜபமாக இருக்கட்டும், ஞான ஜபமாக இருக்கட்டும், அல்லது சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவை எவையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நிலையில் அந்த 3:36 தொடங்கி 8:24 வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சி ஏற்கனவே கலில வியாச பகவான் ஒன்று அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறாரு. கலியில் நீங்கள் எக்காரியம் தொடங்கினாலும் அது ஒன்று பலவாக பரிணமிக்கும் அப்படின்னு. அது இந்த நேரத்தில் நீங்கள் அந்த அந்த பலவாக பரிணமிக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது மிகவும் வலிமை வாய்ந்தது, ஆற்றல் வாய்ந்தது. அந்த ஆற்றல் வாய்ந்த அந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் இதை வந்து சாதாரணமாக இரவு பகலாக நின்று தவம் பண்ணியிருக்கிறார் பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும். இறைவனை தன்னுள் உணர்ந்தவங்க. நான் ஏற்கனவே பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திரத்துக்கு இதெல்லாம் இந்த பதிவை போட்டிருக்கிறேன்.
Annai Sagunthala வின் அன்பார்ந்த பக்தர்களுக்கு வணக்கம். சரவணமாலா மந்திரம் என்பது முருகப்பெருமானை போற்றி வழிபடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். சரவண பவ என்ற முருகப்பெருமானின் 6 எழுத்து மந்திரமே மிகவும் பிரசித்தி பெற்றது. இது முருகப்பெருமானின் மூல மந்திரமாக கருதப்படுகிறது. சரவணமாலா மந்திர வகுப்பில் இணைந்து குருவருள் பெற்றிட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த சிறப்புமிக்க வகுப்பை நமது Annai Sagunthala அவர்களே நடத்த இருக்கிறார்கள். ஜூன் மாதம் 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இந்த வகுப்புகள் நடைபெறும். தெய்வீக அருளை பெறவும் இந்த அரிய மந்திரங்களை கற்றுக்கொள்ளவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகுப்பில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.